இனிமே கண்ணை மூடிட்டு கடலை எண்ணெய் வாங்கலாம். ஏன்னா மந்த்ரா கடலை எண்ணெய் இதயத்தின் தயாரிப்பு.
வணக்கம், செய்திச் சுருக்கம்.
இரவில் வந்த சிறப்பு அழைப்பு, பிரதமருடன் ரகசிய சந்திப்பு. பிரதமர் மோடியின் கடந்த வார தமிழக பயணத்தின் போது மாநில அரசு சார்பில் அவரை வரவேற்கும் பொறுப்பு அமைச்சர் தியாகராஜனுக்கு வழங்கப்பட்டது. அதன்படி மதுரை வீரபாஞ்சான் பள்ளி ஹெலிபேடில் சென்று மோடியை வரவேற்று சால்வை அணிவித்தார். மறுநாள் பிரதமர் தூத்துக்குடி சென்றபோது வழியனுப்பும் நிகழ்வில் தியாகராஜன் பங்கேற்பதாக இருந்தது. ஆனால் மாநில அரசின் திருத்தப்பட்ட புரோட்டோகால் உத்தரவுப்படி பிப்ரவரி இருபத்தி ஏழு இரவில் மீனாட்சியம்மன் கோயிலில் தரிசனம் செய்துவிட்டு ஹோட்டலுக்கு திரும்பிய பிரதமரை பார்த்துவிட்டு இரவில் வீடு திரும்பினார். அன்று இரவு பத்து முப்பது மணிக்கு பிரதமர் அலுவலகம் சார்பில் அமைச்சர் தியாகராஜனுக்கு ஹைலி சீக்ரெட் மோஸ்ட் இம்பார்ட்டன்ட் என்ற தகவலுடன் பிரதமரை சந்திக்க சிறப்பு அழைப்பு டெல்லியிலிருந்து வந்தது. காலையில் ஹோட்டலில் இருந்து பிரதமர் புறப்பட்ட போது முதல் நபராக அவரை சந்தித்தார். இந்த சந்திப்பு பத்து நிமிடங்கள் நீடித்திருக்கும் என தெரிகிறது. இது குறித்து அமைச்சர் தியாகராஜன் கூறியதாவது: பிரதமரின் கடந்த வார தமிழக பயணத்தில் நான் நான்கு முறை அவரை சந்தித்தேன். அவரை வரவேற்க தமிழக அரசு எனக்கு இரண்டு முறை புரோட்டோகால் கொடுத்தது. முதலில் அனுப்பப்பட்ட புரோட்டோகாலில் பிப்ரவரி இருபத்தி ஏழில் ஹோட்டலுக்கு சென்று பிரதமரை சந்திக்க வேண்டும் என்பது இல்லை. அன்று இரவு பிரதமர் அலுவலகம் விடுத்த சிறப்பு அழைப்பும் உண்மை. அப்போது மாநில அரசின் வழிகாட்டுதலையே பின்பற்றினேன். பிரதமர் அலுவலகம் எனக்கு சிறப்பு அழைப்பு விடுத்த விவரத்தை நான் தமிழக அரசுக்கு தெரியப்படுத்த தேவையில்லை. அதன் நகல் பிரதமர் அலுவலகத்திலிருந்து தமிழக தலைமை செயலருக்கும் சென்றுவிடும். பிரதமர் பயணத்தில் மாநில அரசின் புரோட்டோகால் டெபுட்டி செக்ரட்டரி ஒருவர் இருப்பார். அவரும் எனக்கு இந்த அழைப்பு குறித்து தகவல் கொடுத்தார். பிரதமரிடம் அரசியல் பேசவில்லை. நான் மரியாதையாக அவரை வரவேற்றேன். அதற்காக என்னை thank you bye, thank you bye என தட்டி கொடுத்தார். பிரதமரை நான் சந்தித்த போட்டோவை எங்கும் வெளியிடவில்லை. ஒரு விவாதத்தின் போது பாரதிய ஜனதாவினர் சோசியல் மீடியாவில் வெளியிட்டு விவகாரத்தை கிளப்பிவிட்டுள்ளனர் என்றார்.
அமைச்சர் உதயநிதி ஆஜராக மீண்டும் சம்மன். சனாதனம் தொடர்பான அமைச்சர் உதயநிதியின் பேச்சு கடந்த ஆண்டு பூதாகரமாக வெடித்தது. அவரது பேச்சுக்கு பல தரப்பினரும் கண்டனம் தெரிவித்து மன்னிப்பு கேட்க கோரினர். உதயநிதியை கண்டித்து பெங்களூரைச் சேர்ந்த பரமேஷ் என்பவர் அங்குள்ள மெட்ரோபாலிட்டன் மாஜிஸ்ட்ரேட் கோர்ட்டில் வழக்கு தொடர்ந்தார். இந்த வழக்கு பிப்ரவரி இரண்டில் விசாரணைக்கு வந்தபோது மார்ச் நான்கில் உதயநிதி ஆஜராகும்படி உதயநிதிக்கு சம்மன் அனுப்பப்பட்டது. உதயநிதி பேசிய நிகழ்ச்சியின் ஒருங்கிணைப்பாளர், ஏற்பாட்டாளர் உட்பட மேலும் மூன்று பேருக்கும் இதே உத்தரவு பிறப்பிக்கப்பட்டது.
நேற்று நீதிபதி ஜே பிரீத் முன்னிலையில் இந்த வழக்கு விசாரணைக்கு வந்தது. அமைச்சர் உதயநிதியோ அவரது சார்பில் வக்கீலோ ஆஜராகவில்லை. மற்ற மூன்று பேரின் சார்பில் அவர்களது வக்கீல்கள் ஆஜராகி வக்காலத்து தாக்கல் செய்தனர். இதையடுத்து உதயநிதி ஆஜராகும்படி மீண்டும் சம்மன் அனுப்ப நீதிபதி உத்தரவிட்டார். இம்முறை சென்னையில் உள்ள எஸ்பி அந்தஸ்திலான அதிகாரி உதயநிதியிடம் நேரில் சம்மன் வழங்க வேண்டுமென உத்தரவிட்டு ஏப்ரல் இருபத்தாறாம் தேதிக்கு வழக்கை நீதிபதி ஒத்திவைத்தார்.
தமிழக அரசு திரைப்பட விருதுகள் சிறந்த படம் தனி ஒருவன். இரண்டாயிரத்து பதினைந்தாம் ஆண்டுக்கான தமிழக அரசின் திரைப்பட விருதுகள் அறிவிக்கப்பட்டுள்ளன. தனி ஒருவன் சிறந்த படமாகும். இறுதிச் சுற்று படத்திற்காக மாதவன் சிறந்த நடிகருக்கான விருதை பெறுகிறார். விருதுகள் வழங்கும் விழா டி என் ராஜரத்தினம் கலையரங்கில் நாளை நடைபெறவுள்ளது. தமிழ் வளர்ச்சி மற்றும் செய்தித்துறை அமைச்சர் சாமிநாதன் விருதுகளை வழங்குகிறார். திரைப்பட விருதுகள் வழங்கும் விழாவில் பரிசு பெறும் சிறந்த திரைப்படங்கள், நடிகர், நடிகையர், தொழில்நுட்ப கலைஞர்கள் விவரம். சிறந்த படம் தனி ஒருவன். சிறந்த நடிகர் ஆர் மாதவன், இறுதிச் சுற்று. சிறந்த நடிகை ஜோதிகா, முப்பத்தாறு வயதினிலே. சிறந்த வில்லன் நடிகர் அரவிந்த் சாமி, தனி ஒருவன். சிறந்த நகைச்சுவை நடிகர் சிங்கம்புலி, அஞ்சுக்கு ஒன்று. சிறந்த நகைச்சுவை நடிகை தேவதர்ஷினி, திருட்டு கல்யாணம், முப்பத்தாறு வயதினிலே. சிறந்த குணச்சித்திர நடிகர் தலைவாசல் விஜய், அபூர்வ மகான். சிறந்த குணச்சித்திர நடிகை கௌதமி, பாபநாசம். சிறந்த இயக்குனர் சுதா கொங்கரா, இறுதிச் சுற்று. சிறந்த கதையாசிரியர் மோகன் ராஜா, தனி ஒருவன். சிறந்த பாடலாசிரியர் விவேக், முப்பத்தாறு வயதினிலே. சிறந்த பின்னணி பாடகர் கானா பாலா, வை ராஜா வை. சிறந்த பின்னணி பாடகி கல்பனா ராகவேந்தர், முப்பத்தாறு வயதினிலே. சிறந்த ஒளிப்பதிவாளர் ராம்ஜி, தனி ஒருவன் உட்பட பல்வேறு தொழில்நுட்ப கலைஞர்களுக்கும் விருதுகள் வழங்கப்படுகிறது. கருணாநிதி அருங்காட்சியகம் நாளை முதல் பார்வையிடலாம். சென்னை மெரினா கடற்கரையில் கருணாநிதி நினைவிடம் கடந்த மாதம் இருபத்தி ஆறாம் தேதி முதல்வர் ஸ்டாலின் திறந்து வைத்தார். அங்கு கருணாநிதியின் வாழ்க்கை வரலாற்றை பொதுமக்களுக்கு தெரிவிக்கும் வகையில் நினைவிட வளாகத்தில் நிலவறையில் நவீன தொழில்நுட்பங்களுடன் கலைஞர் உலகம் என்ற அருங்காட்சியகம் அமைக்கப்பட்டுள்ளது. இந்த அருங்காட்சியகத்தை பொதுமக்கள் நாளை முதல் பார்வையிட அனுமதிக்கப்படுகிறது. W W W dot Kalaignar Ulagam dot O R G என்ற இணையதளம் மூலம் பதிவு செய்து அனுமதி சீட்டை டவுன்லோட் செய்ய வேண்டும். கட்டணம் இல்லை. ஒருவர் ஒரு மொபைல் போன் எண் வழியாக அதிகபட்சமாக ஐந்து அனுமதி சீட்டுகளை பெறலாம். காலை ஒன்பது முதல் இரவு எட்டு வரை ஆறு காட்சிகளாக நடக்கும். பொதுமக்கள் தங்களுக்கு வசதியான காட்சி நேரத்தை தேர்வு செய்து முன்கூட்டியே அனுமதி சீட்டை பெற்றுக்கொள்ளலாம்.
நான்கு மாவட்டங்களில் எடுத்த டெஸ்டில் நான்காயிரம் பெண்களுக்கு புற்றுநோய் அறிகுறி. தமிழகத்தில் தோல் தொழிற்சாலை, சாயப்பட்டறை அதிகம் உள்ள மாவட்டங்களில் புற்றுநோய் பாதிப்பு அதிகம் இருப்பது கண்டறியப்பட்டது. புற்றுநோயை ஆரம்ப நிலையிலேயே கண்டறிந்து சிகிச்சை அளிக்கும் வகையில் முப்பது வயதிற்கு மேற்பட்ட அனைவருக்கும் புற்றுநோய் பரிசோதனை திட்டத்தை அரசு செயல்படுத்தியது. அதன்படி ஈரோடு, ராணிப்பேட்டை, கன்னியாகுமரி, திருப்பத்தூர் ஆகிய நான்கு மாவட்டங்களில் முதல்கட்ட பரிசோதனை துவங்கப்பட்டது. அறுபத்து ஒன்பதாயிரம் பெண்களுக்கு மார்பக புற்றுநோய் பரிசோதனை செய்ததில் ஆயிரத்து முன்னூற்று எழுபத்தி இரண்டு பேருக்கு பாதிப்புக்கான அறிகுறி இருப்பது தெரியவந்துள்ளது. ஐம்பத்தி இரண்டாயிரம் பெண்களுக்கு கருப்பை வாய் புற்றுநோய் பரிசோதனை செய்ததில் இரண்டாயிரத்து அறுநூற்று ஐம்பத்தைந்து பேருக்கு அறிகுறி இருப்பது கண்டறியப்பட்டுள்ளது. மொத்தம் ஒரு லட்சத்து இருபத்தோராயிரம் பெண்களிடம் நடத்தப்பட்ட சோதனையில் அறிகுறி கண்டறியப்பட்ட நான்காயிரத்து இருபத்தி ஏழு பேருக்கு முதற்கட்ட சிகிச்சையை துவக்கியுள்ளோம். புற்றுநோயை ஆரம்ப நிலையிலேயே கண்டறிந்து சிகிச்சை பெற்றால் உயிரிழப்பு போன்றவற்றை தடுக்கலாம். முப்பது வயதுக்கு மேற்பட்ட அனைவரும் புற்றுநோய் பரிசோதனை செய்து கொள்ள முன்வர வேண்டுமென பொது சுகாதாரத்துறை இயக்குநர் செல்வ விநாயகம் கூறியுள்ளார். தமிழகத்தில் சதமடித்த வெயில், ஈரோட்டில் நூற்று இரண்டு புள்ளி இரண்டு டிகிரி பதிவு. தமிழகம், புதுச்சேரியில் கடந்த சில வாரங்களாக வெப்பத்தின் தாக்கம் படிப்படியாக அதிகரித்து வருகிறது. தமிழகத்தில் இன்று முதல் ஞாயிறு வரை வறண்ட வானிலை நிலவக்கூடும். நேற்று இரண்டு இடங்களில் வெயில் சதமடித்தது. ஈரோடு நூற்றி இரண்டு புள்ளி இரண்டு ஃபாரன்ஹீட், பரமத்தி வேலூரில் நூறு புள்ளி நான்கு டிகிரி ஃபாரன்ஹீட் வெப்பம் பதிவாகியுள்ளது. இன்று ஓரிரு இடங்களில் அதிகபட்ச வெப்பநிலை இயல்பை விட இரண்டு முதல் மூன்று டிகிரி செல்சியஸ் அதிகமாக இருக்க வாய்ப்புள்ளது. சென்னை மற்றும் புறநகர் பகுதியில் வானம் ஓரளவு மேகமூட்டத்துடன் காணப்படும். அதிகபட்ச வெப்பநிலை முப்பத்து நான்கு டிகிரி செல்சியஸை ஒட்டியிருக்கும் என வானிலை ஆய்வு மையம் தெரிவித்துள்ளது. அபுதாபி கோயிலில் குவியும் பக்தர்கள், ஒரே நாளில் அறுபத்தைந்தாயிரம் பேர் வருகை. அபுதாபியில் பாப்ஸ் அமைப்பு சார்பில் கட்டப்பட்ட இந்து கோயிலை பிரதமர் மோடி திறந்து வைத்தார். கோயிலை மதம், இனம், மொழி பாகுபாடின்றி அனைவரும் வந்து பார்வையிடலாம் என பாப்ஸ் அமைப்பு தெரிவித்தது. வெளிநாட்டவர்கள் அதிகம் வருவதால் உள்ளூர் மக்கள் மார்ச் ஒன்று முதல் கோயிலுக்கு வருமாறு நிர்வாகம் கேட்டுக் கொண்டது. தினமும் காலை ஒன்பது மணி முதல் இரவு எட்டு மணி வரை வழிபாடு செய்யலாம். இந்நிலையில் முதல் பொது விடுமுறையான ஞாயிறன்று கோயிலுக்கு அறுபத்தைந்தாயிரம் பேர் வந்தனர். காலையில் நாற்பதாயிரம் பேர், மாலையில் இருபத்தைந்தாயிரம் பேர். கோயிலில் பக்தர்கள் கூட்டம் அலைமோதிய நிலையில் ஆயிரக்கணக்கான மக்கள் மத்தியில் இதுபோன்ற ஒழுங்கை பார்த்ததில்லை. அற்புதமான தரிசனம் செய்து மிகவும் திருப்தியடைந்ததாக பக்தர் ஒருவர் தெரிவித்தார். இந்தியாவின் கலாச்சார பாரம்பரியத்தை பார்வையிடுவதில் மிகவும் மகிழ்ச்சி என்றும் பக்தர்கள் கூறினர். விடுமுறை நாட்களில் அபுதாபியிலிருந்து கோயில் வரை பஸ் இயக்க ஐக்கிய அமீரக அரசு திட்டமிட்டுள்ளது.